ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வரிச்சிக்குடியில் கோயில் திருவிழா. அங்கே தான் நாங்கள் போனோம். அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கோவிலில் போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருக்கும்போது பூவங்காவடி வந்துச்சு. பூவங்காவடியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காவடி, பாக்கி எல்லாம் பால் குடம் தான் எடுத்திருந்தாங்க. நிறைய பேர் பால் குடம் எடுத்திருந்தாங்க. நான், எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, எங்கள் அத்தாச்சி எல்லாருமே சேர்ந்து தான் போனோம். என் தம்பி, எங்கள் அப்பா எல்லாம் தான் சேர்ந்து போனோம். நிறைய பேர் பால் குடம் தான் எடுத்திருந்தாங்க. பால் குடம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒருத்தவங்களுக்கு சாமி வந்து ட- சீக்கிரம் உள்ளே போயிட்டு பால் ஊற்றிட்டு பால் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காவடி அவுத்துக்கிட்டு இருக்கும்போது சைடில் எல்லாரும் சேர்ந்து பால் குடம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பால் குடம் பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தை பொண்ணோட பொண்ணும் பாய் சொன்னாங்க. எங்கள் அத்தையும் பாய் சொன்னாங்க. இது காவடி அவுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.